நண்பர்களுக்கு வணக்கம். இது பிரேக்கிங் நியூஸ் தமிழ். இனி கேஸ் விலையை நினச்சி நீங்கள் கவலையே பட வேணாம். அதுக்கு பதிலாக சோலார் அடுப்பு அப்படின்னு வந்து இப்போ வந்து ரீசெண்டாக வரப்போகுது. அதை பற்றி தான் நாம் அந்த நியூஸில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்தியா ஆயில் கார்பரேஷன் லிமிடெட் பார்த்திங்க அப்படின்னா முற்றிலுமே வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு அடுப்பை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இதில் நாட்டில் பார்த்திங்க அப்படின்னா அந்த எல்பிஜி அப்படிங்கிற அந்த லிக்விட் பெட்ரோலியம் கேஸ் நம்ம வந்து வாங்கி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த கேஸ் வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் வந்து ரொம்ப ரொம்ப ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. ஸோ இதை சமாளிக்கிறதுக்காக தான் வந்து இந்தியன் ஆயில் கார்பரேஷன் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சோலார் அடுப்பு அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா வந்து இனோவேட்டிவாக வந்து அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. இந்த அடுப்பு பார்த்திங்க அப்படின்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த சோலார் அடுப்புகளை போல் இல்லாமல் நீங்கள் இதை கொண்டு போயிட்டு வெயிலையோ மொட்டை மாடியிலையோ கொண்டு போயிட்டு அடுப்பு தூக்கிட்டு வச்சுட்டு அங்கே சமைக்கணும்னு அவசியமே கிடையாது. இந்த அடுப்பு நீங்கள் வந்து வீட்டிலே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அடுப்பில் பார்த்தீங்கன்னா 2 யூனிட் இருக்கும். ஒரு யூனிட் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே வச்சுக்கணும். அடுத்த யூனிட்டை பார்த்தீங்கன்னா மேலே வந்து போயிட்டு நீங்கள் மேற்கூரையில் நீங்கள் வந்து வச்சுட்டு வந்தால் மட்டும் போதும். ஸோ சூரிய ஆற்றலை பார்த்தீங்கன்னா வெப்பாற்றலாக மாட்டக்கூடிய தெர்மல் பேட்டரியும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இணைச்சிருப்பாங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா நைட் நேரத்துலையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக வந்து சமைச்சிக்க முடியும். ஏன்னா அந்தளவுக்கு தேவையான அந்த எனர்ஜி பார்த்திங்கன்னா அந்த பேட்டரி வந்து சேவ் பண்ணி வச்சுக்கும். ஸோ நைட்லேயும் நீங்கள் வந்து ஃப்ரீயாக வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஒன்ஸ் இதை நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் லைஃப் டைம் வந்து நீங்கள் வந்து கரண்ட் பில்லுக்கோ இல்லை வேறு எதுக்கோ வந்து நீங்கள் வந்து கஷ்டப்பட தேவையில்லை. ஏன்னா இப்போ பார்த்திங்க அப்படின்னா இண்டக்ஷன் ஸ்டவ் அப்படின்னு வந்து இப்போ நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். கேஸை வந்து சமாளிக்கிறது இண்டக்ஷன் அப்படின்னு யூஸ் பண்ணோம். அதில் பார்த்தீங்கன்னா மின்சாரம் வந்து அதிக அளவு செலவாகுது. கேஸ் விலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இல்லாமல் போகும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த இண்டக்ஷன் வந்து வரக்கூடிய அந்த மின்சார செலவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இல்லாமல் போக போகுது. ஸோ இந்த அடுப்பை வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் ஆயில் கார்பரேஷன் வந்து இன்னும் லான்ச் பண்ணலை. ஸோ ஆல்ரெடி பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடியாக இருக்குது. ஸோ எப்போ லான்ச் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஸோ கூடிய சீக்கிரம் இதை வந்து லான்ச் பண்ணிடுவாங்கன்னு நம்ம நம்பலாம். இந்த அடுப்போட ரேட்டு பார்த்திங்கன்னா 12,000 ரூபாய். அதில் அதிகபட்ச ஃபெசிலிட்டி இருக்கிற மாதிரி பார்த்திங்கன்னா 26,000 ரூபாய் இருக்குது. ஸோ ஏதாவது ஒன்று நாம் வந்து இன்ஸ்டால் பண்ணால் கூட லைஃப் டைமுக்கு நமக்கு வந்து கரண்ட் பில்லோ கேஸ் பில்லோ நமக்கு வந்து வர வாய்ப்பே இல்லை. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் நியூஸை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.